தனுசு ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து தனுசு ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராகிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு தினம் தினம் உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்கள் இருந்து தனுசு ராசிக்காரங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதும் மாற்றப்போகுது. ஏன்னா கடந்த 2.5 வருடமாகவே பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் பெரிதாக முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்திருக்காது. கடன் பிரச்சனை அதிகமாக இருந்திருக்கும், குடும்பத்தில் பிரச்சனை, பொருளாதாரத்தில் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய இடத்துல பிரச்சனை எல்லாமே சந்திச்சுட்டு வாழ்க்கையே நொந்து போயிருக்கிறவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. நம்ம வாழ்க்கை மற்ற ராசிக்காரங்க மாதிரி நிம்மதியாக வாழ முடியாதா அப்படின்னு ஒரு ஏக்கத்தோடயே இருக்கிறவங்க தான் நீங்கள். உங்களுக்கு மீன ராசியில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்துட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான் இவங்க 5 கிரகங்களும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. இது வந்து தனுசு ராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மே 14ஆம் தேதி குரு பயிற்சி, மே 18ஆம் தேதி ராகு பயிற்சி எல்லாமே இருக்கிறதுனால இந்த 2025 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் தனுசு ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தானாகவே தேடி வந்திருக்கும். தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது சாமி, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்க நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்ட மாட்டீங்க. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு வக்ர நிவர்த்தி வர போகிறாரு. அதனால உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார நிலை அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறதுனால நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு படிப்படியாக முன்னேற்றத்துக்கு போக போகிறீங்க.
இந்த வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் போது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வந்து ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 5,000 சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய படித்த படிப்புங்கிறது வேறையாக இருக்கும், இல்லை உங்களுடைய பிடிச்ச ஜாப் அப்படிங்கிறது வேறையாக இருக்கும். ஏதோ குடும்ப சூழ்நிலைக்காக போயிட்டு இருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலை கிடைக்கும். அது வந்து நீங்கள் வந்து அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும், இல்லை ஒரு கவர்மெண்ட் ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் நிச்சயமாக அந்த வேலைங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் சரி, தொழில் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது ராகு கேது பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார்னு தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து தனுசு ராசிக்கு நல்ல நல்ல மாற்றங்களை மட்டுமே உங்களுக்கு நிகழ்த்த போகிறாங்க. நீங்களும் ஒரு கம்பெனியில் 7-8 வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அங்கே நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு இது வரைக்குமே கிடைச்சிருக்காது. ஒரு பதவி உயர்வு இருந்திருக்காது, ஒரு சம்பள உயர்வு இருந்திருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இதெல்லாம் கிடைச்சிருக்கும் போது ரொம்ப அதை பார்த்து மனவேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். திருமணமாகாத நபர்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த ஒரு 6-7 மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களை தானாகவே தேடி வரும். ஏன்னா தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் இதில் குறிப்பாக ஆண்கள் தான் ரொம்பவே பாவம். ஏன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலையில் யாராவது வந்து கெடுத்து விட்டு போயிடுவாங்க. வசதி இல்லை, ஜாதகம் சரியில்லை, இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சந்திச்சுட்டு இருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. வாழ்க்கை துணையை இழந்த தனுசு ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது இந்த ஊர் ஏதாவது தப்பாக சொல்லிடுமா, இல்லை சொந்தக்காரங்க தப்பாக நினைப்பாங்களா, ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது சொல்லிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு தாட்லேயே நிறைய பேர் இருக்கீங்க. நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் வந்து இந்த சொசைட்டியை, இந்த சமூகத்தை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு அமையும். குழந்தைய பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில், பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில், கோயில் கோயிலாக போயிட்டே இருக்க சாமி, எங்களுக்கு மேரேஜ் ஆகி 5 வருஷம் ஆகுது, 6 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு குரு பயிற்சி மூலமாகவும் ராகுகேது பயிற்சி மூலமாகவும் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த 2025க்குள்ளே உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒன்றாக ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் மீண்டும் இணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சற்று அதிகமாகவே உள்ளது. காதலில் அதிகமாக தோல்வியை சந்திக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அது தனுசு ராசியாக மாறிட்டாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு சண்டை சச்சரவில் வந்து பிரேக்கப் ஆயிடுது. அங்கே தங்களுடைய காதலை வெளிப்படுத்துவாங்க, அந்த காதல் வந்து ஓகே ஆகாது. அதையும் தாண்டி காதலிச்சு வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றவங்க வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு காட்டுவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே தனுசு ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் காதல் கண்டிப்பாக கைகூடும். உங்கள் வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் உங்களுடைய பெற்றோர்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய நிகழ்வு எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். கடினமான காரியத்தையுமே சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க எல்லாமே உங்களுடைய பணத்தை விரைவில் திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இருப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடரான முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு தனுசு ராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்ச ரூபா கடன் சொல்லுவாங்க. எதற்காக அந்த 5 லட்சம் கடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடம்பரத்தை என்றைக்குமே இவங்க விரும்பவே மாட்டாங்க. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலுக்காக கடன் வாங்கியிருப்பாங்க, ஒரு வீட்டு செலவுக்காக கடன் வாங்கியிருப்பாங்க, இல்லை ஸ்கூல் ஃபீஸு குழந்தைகள் படிக்க வைக்கிறதுக்காக வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி கடனுக்காக தான் அவங்க கடனே வாங்குவாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் இந்த 2025 முடிஞ்சு 2026 நீங்கள் அடியெடுத்து வைக்கிறதுக்குள்ள உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் வந்து ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு விரைவில் வரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதும் மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் தனுசு ராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்க, நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. உங்களை பற்றி வெளியே போயும் புரளியும் பேச போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா தனுசு ராசிக்காரங்க ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே நம்பிடுவாங்க. துரோகியும் ஈஸியாக நம்பிடுவாங்க, துரோகினே தெரியாமல் ஈஸியாக நம்பிடுவாங்க. எல்லாருமே நல்லவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க தான் தனுசு ராசிக்காரங்க. நிறைய பேர் உங்களுக்கு பின்னாடியும் முதுகுக்கு பின்னாடியும் போய் நிறைய பேர் உங்களுடைய தவறாக உங்களை புரிஞ்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்க நபர்கள் நிறைய பேர் உங்கள் கூட வச்சுருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து அவர்களுடைய தொடர்பிலிருந்து வெளியேறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரங்களில் ரொம்ப நாட்களாக வந்து அச்சுறுத்திட்டு பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மருத்துவத்தாலேயே விலக போகுது. ஏன்னா என்ன நோயினே தெரியாது, ஆனால் ஹாஸ்பிட்டல் போவாங்க, 2000 3000 செலவாயிட்டு இருக்கும். குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே தனுசு ராசிக்காரன் குடும்பத்தில் அதிகமாகவே பார்த்துட்டு வரீங்க. இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் மட்டும் எனக்கு இல்லாமல் இருந்தது அப்படின்னா போதும், மாதத்தில் ஒரு 5000 10,000 வரைக்கும் நான் மிச்சம் பண்ணிடுவேன். எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கே தனியாக ஒரு ஆள் போய் சம்பாதிக்க கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் புலம்புவீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை வளமாக இருக்கும்.